சபரி கௌதம் இப்படி எல்லாம் பேசாதீங்க. டேய் கௌதமே, சபரியை வந்து எதுவும் பேசாத, தப்பு ப்ராமிஸாக எனக்கு தெரியல. அவனுக்கு தெரியாதனால தான் அவன் கேட்குறான், சரியா? தக்குடு பிளாக்ஸா? தக்குடு blocks 1.20. Hi hi bro. Arts group okay okay okay. Gautham sorry. ஏம்மா ஏம்மா என்னாச்சு? The incredible one Jai Sriram arts group. கௌதமுக்கு என்ன சாரி? ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் ப்ரோ. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயலில் தான் தெரியும். கண்டிப்பாங்க. கலையரசன் துரைமணியமாம், துரைமணியம் மணியன் மை. ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பா ப்ரோ. நான் நம்மளோட இது நம்மளோட முகத்துல கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
ஐக்காரு பைக்காரு எல்லாரும் வந்தீங்க.
லாக்ஸ் நீங்கள் திருமணமானவர்? ஆமா சிஸ்டர், ஒரே ஒரு முறை திருமணமானவர்.
நல்லா இருக்கு மாமா. நீங்க?
பொண்ணு நேம் ரிஷனா. ஓகே காக்கா, நான் மறுபடியும் படிச்சேன்க்கா.
செம்ம கூலிங்கா இருக்கு. இங்க மழை இருக்குது.
ரம்யா வி ஞாபகம் இருக்கனா? ரம்யா ஃப்ரம் கேடிக்கு.
கூலிங்கா இருக்கு. மழை ஓவரான மழை பெய்யும் நைட்ல. சூப்பரா இருக்கு. இங்க கொஞ்சம் முந்தானே முந்தா நாள் நல்ல மழை.
ஞாபகம் இருக்கு ரம்யா. இல்ல திடீர்னு ரம்யான்னு வந்தோடனே நான் வந்து யாருன்னு தெரியல. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்காரு மணி? பாப்பா பிரியா எப்படி இருக்காங்க? அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? அப்புறம் வந்து கவின் அண்ணா எப்படி இருக்கா? அப்படி எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
தம்பி கதவு சாத்து.
குட்டி பையன் எப்படி இருக்கா? பையனுக்கு என்ன பேர் அன்னைக்கு சொன்னீங்களே, பேர் என்ன வச்சீங்க பையனுக்கு? ஹாய் அண்ணா, என்ன பண்றீங்க? தாரு தாரு நான் லைவ் போடுறேன் தாரு. நீங்க என்ன பண்றீங்க தாரு? லவ் பர்சன் வணக்கம் காய்ஸ். எல்லாருக்கும் எல்லாரும் நலமா? எல்லாரும் நலம் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? லவ்லி பர்சன் ரஞ்சித் ரஞ்சித் அண்ணா லவ் பண்ணும்போது லாங் ட்ரிப் பண்ணிருக்கீங்க? இல்லை இல்லை, லவ் பண்ணும்போதெல்லாம் லாங் ட்ரிப் பண்ணதே இல்லை ப்ரோ. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே. ஃபஸ்ட் டைம் பார்த்ததே கல்யாணம். ஃபஸ்ட் டைம் பார்த்தது இந்தியா வந்து ஒரு மாதம் வீட்டில் தானே இருந்தோம். அப்போ வந்து கல்யாணம் எல்லாம் பேசியாச்சு. இப்போ வந்து வெளியிலலாம் எங்கேயும் போக விடல. 3 மாதத்துக்கு வீட்டில் தான் இருந்தோம். லவ் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 மாதத்துக்குமே வீட்டில் தான் இருந்தோம். வெளியிலலாம் எங்கேயுமே போனதில்லை. ஷேமிலா எங்கே பெரியாட்ட பேசுகிறாங்க லைவ்ல, என்கிட்ட பேசல. ஸோ சேட். விடு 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 அண்ணா, நான் இன்னைக்கு தான் லைவ் வந்தேன். ஓகே தாருமா, ஓகே ஓகே வாங்க. Welcome to my சேனல்மா. எப்பவுமே லைவுக்கு வாங்க. எங்களோட லைவ் டைம் வந்து இதே மாதிரி தான் 8:30 மணி. வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் தாரு. வீடியோஸ் எல்லாம் பிடிக்கும் கண்டிப்பாக. பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவும் இருக்குது brother. Thank you sister Shyamala sister, thank you thank you, ரொம்ப நன்றி.
உங்களோட சிஸ்டர், உங்களோட சப்போர்ட் மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி எல்லாத்தோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். கௌதம் அண்ணா சாரி அண்ணா. நான் டேய் விடு விடு சபரி, அவருக்கும் புரியல, அவனை யாருன்னு தெரியல, அவ்வளோதான். கவிக்ஸாமா ஹாய் பாய் சொன்னீங்க அப்போவே. ப்ரோ மொபைலுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க. ரெண்டு அடித்தாலும் யோசிச்சு சொல்கிறாரு ப்ரோ. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேங்க. அங்கே என்ன இன்னைக்கு புட்டா ரொட்டியா? ஷியாமலா சிஸ்டர் உங்கள் ஊரில் என்ன இன்னைக்கு புட்டா ரொட்டியா? காசிபாளையத்தில் இருக்கீங்க. ஆமாங்க இந்த சிஸ்டர், நான் காசிபாளையத்தில் இருக்கேன். இப்போ தான் வந்தேன். அண்ணா முருகேசன் அண்ணன் வாங்க அண்ணன், welcome to my channel அண்ணன். பார்த்தேன் உங்களை பார்த்தீங்களோ, எப்பவும் போல welcome, எல்லாத்தையும் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். வாங்க முருகேசன் அண்ணா அவரோட வீடியோஸ் எல்லாரும் போய் பாருங்க. நிறைய பேர் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். முருகேசன் வள்ளின்ற வீடியோ யூடியூப் சேனல் போய் பாருங்கள் கண்டிப்பாக. அண்ணா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அண்ணா, அக்காவும் சரி. 15வது லைக் டன் thank. அவங்களும் இதே போல் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, போய் பாருங்கள். கண்டியில் மலையக பிரதேசம், கண்டி கண்டி சொல்லுவாங்க, கண்டி நுவரேலியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கேன் சிஸ்டர். கண்டிப்பாக நாங்கள் வந்தோன்னா நிறையா நிறையா ஃப்ரெண்ட்ஸு எனக்கு ஸ்ரீலங்காவில் வந்து இந்த யூடியூப் மூலமாக கிடச்சிருக்கு. ஏன்னா வந்து எனக்கு முன்ன பின்ன ஸ்ரீலங்கா பழக்கம் இல்லை. ஆனால் அந்த யூடியூப் வந்த பிறகு.